என் அன்பு வணக்கம். வாழைப்பூ வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க வாழைப்பூவை க்ளீன் பண்ணலாம்.
இது எப்படி க்ளீன் பண்ணிடலாம் நம்ம பார்த்துக்கலாம். வாழைப்பூவை நம்ம வாழைப்பூவை எடுத்துட்டு இந்த மாதிரி இந்த இதுவை எடுத்துடணும். இதை எடுத்துட்டு அண்ட் இதை இதை ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம வாழைப்பூ க்ளீன் பண்ணோம். இது இதை வந்து தூக்கி போட்டுடணும். இது யூஸ் பண்ண வேண்டாம், இதையும் யூஸ் பண்ண வேண்டாம். இது ரெண்டுமே எடுத்துட்டு இதுதான் யூஸ் பண்ண போகிறோம். வாழைப்பூவில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே. இப்போ நான் இந்த வாழைப்பூ வச்சு ஒரு டிஷ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, என்ன பண்ண போகிறேன்னா இதில் பக்கோடா பண்ண போகிறோம். காலிஃப்ளவர் பக்கோடா பண்ண. இந்த வாழைப்பூ வச்சு ஒரு டிஷ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு தேவையான பொருட்கள்: வாழைப்பூ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், கடலை மாவு நம்ம தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, லெமன் ஆஃப் லெமன் எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சமமாக எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரே சமமாக தான் எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் நம்மளோட தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இது இந்த பிளேட்லேயே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம், மிளகாய் தூள் போட்டுக்கலாம், இந்த கடலை மாவு போட்டுக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லெமன் பிழிஞ்சிக்கலாம். இதுலேயே ஹாஃப் லெமன் பிழிஞ்சிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஆல்ரெடி நான் எண்ணெய் காய வச்சிட்டேன். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பொரிச்சிக்கலாம். இப்போ மாதிரி தெரியும். ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். திருப்பி விட்டுலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்பவும் அருமையாக இருக்கும். நம்ம வாழைப்பூவை இந்த மாதிரி வெரைட்டியாகவும் பண்ணலாம். குழந்தைங்களாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு டூ மினிட்ஸ் ஒர்க் தான் இது. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டான கிறிஸ்பியான வாழைப்பூ பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நல்ல ஒரு கிறிஸ்பியான டேஸ்ட்டான வாழைப்பூ பக்கோடா பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கிற. சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில்.